ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற உன்னதமான தேவனாகிய கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மாதத்திலும் உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தருடைய வார்த்தைகள் உங்கள் உள்ளத்தில் கிரியை செய்ய வேண்டும் என்று கர்த்தாதி கர்த்தரை, ராஜாதி ராஜாவை, தேவாதி தேவனை, சர்வ வல்லமை உள்ளவரை நோக்கி ஜெபசந்தையோடு கூட இந்த வேத பகுதிக்குள்ளே நாம் கடந்து செல்வோம். கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே கர்த்தருடைய செய்திக்காக நாம் வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீதங்களின் புஸ்தகம் முதலாவது சங்கீதம் 1 முதல் 6 வசனங்கள் முடிய கடைசி வரை நம்முடைய மத்தியில் இருக்க அருமையான மகள் வாசித்து கொடுக்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். நான் வாசிப்போம்.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும்.
ஆமென். கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த சங்கீதத்தை 2 பகுதியாக நான் பிரிக்க விரும்புகிறேன். பிரித்து உங்களுக்கு காண்பிக்க நான் விரும்புகிறேன். ஒன்று, முதலாவது வசனத்தினுடைய முதல் பகுதியை நாம் வாசிக்கிறோம், துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடவாமலும். ரெண்டாவதாக நாம் வாசிக்கிறோம், ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்கன் வழியோ அழியும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இதிலிருந்து நான் உங்களுக்கு என்ன சொல்லுகிறேன் என்று புரிந்திருக்கும். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். முதல் வசனத்துல முதல் வார்த்தையில துன்மார்கன் என்றும், கடைசி வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்கரின் வழியோ அழியும். அப்படியானால் ஒன்று நீதிமான், இன்னொன்று துன்மார்கன். இந்த நீதிமான் எப்படி இருப்பான், துன்மார்கன் எப்படி இருப்பான் என்று தெளிவாக இந்த சங்கீதத்தில் நாம் வாசிக்கிறோம். ரெண்டாவது வசனத்தில் வாசிக்கும் போது, கர்த்தருடைய வேதத்துல பிரியமாய் இருக்கிற மனுஷன் யார்? துன்மார்க்கமான மனுஷன் அல்ல, நீதிமான் கர்த்தருடைய வேதத்துல பிரியமாயிருப்பான். அப்போ துன்மார்கன் கர்த்தருடைய வேதத்துல பிரியமாய் இருக்க மாட்டான் என்று நமக்கு தெளிவாய் தெரிகிறது. மாத்திரமல்ல, துன்மார்கர் காற்று பறக்கடிக்கிற பதரை போல் இருப்பார்கள்.
ஆனா நீதிமான்கள் எப்படி இருப்பார்கள்? நல்ல கோதுமை மணிகளாய் இருப்பார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நீங்களும் நானும் அல்லது நம்முடைய வாழ்வில நீதிமான்களா இருக்கிறோமா அல்லது துன்மார்க்கமான வழியிலே கடந்து போய் கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்திக்கிறதுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். பரிசுத்த ஆவியானவர் உங்களத்தில் கிரியை செய்ய போகிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் 10வது அதிகாரத்துல இப்படி வாசிக்கிறோம் பாருங்க. நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரத்துல முதல் 3வது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார், துன்மார்க்கருடைய பொருளையோ அகற்றி விடுகிறார்.
கர்த்தர் நீதிமான்களை பசியினாலே வருந்த விடவே மாட்டாராம். ஆனா துன்மார்கரையும் என்ன செய்யறாரா? என்ன செய்யறாருமா?
துன்மார்க்கருடைய பொருளை அகற்றி விடுகிறார்.
துன்மார்கர் பொருளையே அகற்றி விடுகிறார். அப்போ நீதிமான்களை கர்த்தர் பசியினால வருந்த விடமாட்டார் என்று ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமான் காற்று பறக்கடிக்கிற பதரை போல இருக்க மாட்டான். அடுத்து அதே சங்கீதம் முதலாவது சங்கீதத்தை நாம் வாசிக்கிறோம். நீதிமான்கள் செய்கிற எல்லா காரியத்தையும் கர்த்தர் வாய்க்க செய்கிறார். அப்ப துன்மார்க்கருடைய காரியத்தை கர்த்தர் வாய்க்க செய்ய மாட்டார். இன்றைக்கு நாம் துன்மார்க்கத்தை விட்டு விலகி நீதியின் பாதையிலே வருவோமானால், நீதிமொழிகளை நாம் வாசிக்கிறோம், நீதியின் பாதையிலே ஜீவன் உண்டு, அந்த பாதையில மரணம் இல்லை என்று சொல்லி. இன்றைக்கு நீங்களும் நானும் மரணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோமா அல்லது ஜீவ பாதையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். அதே நீதிமொழிகள் 10வது அதிகாரத்துல ரொம்ப அழகாக நாம் வாசிக்கிறோம். வாசிக்க பார்க்கலாம். 11வது வசனம், 11வது வசனத்தை வாசிப்போம். கர்த்தர் என்ன சொல்றார் பார்க்கலாம்.
நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று,
நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று, கொடுமையோ துன்மார்கனுடைய வாயை அடைக்கும்.
கொடுமையோ துன்மார்க்கனுடைய வாயை அடைக்கும்.
நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்றா, ஜீவ ஊற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் யாராக இருக்கிறோம்? ஜீவ ஊற்றாக இருக்கிறோமா அல்லது அடைக்கப்பட்ட வாயாக நாம் இருக்கிறோமா என்பதை 6வது வசனத்தை வாசித்து பாருங்க. நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 6வது வசனம் என்ன சொல்லுகிறது? 6வது வசனம் 7வது வசனம் வாசிங்க.
நீதிமானுடைய சிரசின் மேல்
நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும்.
ஆசீர்வாதங்கள் தங்கும்,
அல்லேலூயா. நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதம் தங்கும், கொடுமையோ
கொடுமையோ துன்மார்க்கனுடைய வாயை அடைக்கும்.
துன்மார்கனுடைய வாயை அடைக்கும். நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதம். என்னுடைய வாஞ்சை என்ன உங்களுக்கு விளங்கி இருக்கும். உங்க சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உங்க சிரசின் மேல், உங்க வீட்டின் மேல் ஆசீர்வாதம் இருக்க வேண்டும். உங்களுக்குள்ள ஆசீர்வாதம் இருக்க வேண்டும். நீங்கள் துன்மார்க்கத்தினால் அழிந்து போகவே கூடாது என்பதுதான் என்னுடைய வாஞ்சை, என்னுடைய ஜெபம், என்னுடைய ஊழியத்தினுடைய நோக்கம். 7வது வசனம் என்ன சொல்லுது பாருங்க.
நீதிமானுடைய பேர்
நீதிமானுடைய பேர் புகழ் பெற்று விளங்கும், துன்மார்கனுடைய பேரோ அழிந்து போகும்.
புகழ்பெற்று விளங்கும், துன்மார்க்கனுடைய பேரோ அழிந்து போகும்.
நம்ம முதலாவது சங்கீதத்தில் வாசித்து இல்லைங்களா? கர்த்தர் நீதிமானுடைய வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்கன் வழியோ அழியும் என்று நாம் வாசித்தோம் இல்லையா? இங்க பாருங்க, அழகா சாலமோன் ராஜா எவ்வளவு அழகா எழுதியிருக்கார் பாருங்க. மறுபடியும் பாருங்க, நீதிமானுடைய வாய் அடைக்கப்படும், நீதிமானுடைய சிரசின் மேல் நீதிமானுடைய வாய் அடைக்கப்படுகிறது அல்ல, துன்மார்கனுடைய வாய் அடைக்கப்படும், நீதிமானுடைய வாயிலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். மாத்திரமல்ல, நீதிமானை கர்த்தர் பசியினால வருந்த விட மாட்டார், துன்மார்கனை பசியினாலே வருந்த விடுவார், தன் பொருளையும் அழித்து விடுவார். இப்படி நாம் வாசிக்கிறோம். மாத்திரமல்ல, அதே நீதிமொழிகள் புஸ்தகத்துல 10ஆம் அதிகாரத்துல 16வது வசனத்தை ஒரு வருஷம் வாசிக்கலாமா? 16வது வசனம் என்ன சொல்லு பாருங்க.
நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனையும் துன்மார்க்கனுடைய விளைவோ பாவத்தையும் பிறப்பிக்கும்.
நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனையும் துன்மார்கனுடைய விளைவோ பாவத்தையும் பிறப்பிக்கும். நீதிமானுடைய முடிவு. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, யோசித்து பாருங்க. இன்றைக்கு நீங்களும் நானும் எந்த வழியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நிதானமாய் சிந்தித்து பாருங்கள். கட்டாயமாய் நான் சொல்லவில்லை. I am not compelling anybody else. உங்களுக்கு விருப்பமாய் இருந்தா இந்த வார்த்தைகளும் உள்ளுள்ளத்தில் கிரியை செய்யுமானால் நீங்கள் துன்மார்க்கத்தை விட்டு விலகி நீதியின் பாதைக்கு வருவீர்களானால், இதே நீதிமொழி புஸ்தகத்துல 10ஆம் அதிகாரத்துல நாம் வாசிக்கிறோம். வாசிப்பால் 24வது வசனம்.
துன்மார்க்கன் பயப்படும் காரியம்
துன்மார்கன் பயப்படும் காரியம் அவனுக்கு வந்து நேரிடும்,
நீதிமான் விரும்புகிற காரியம்
நீதிமான் விரும்புகிற காரியம்.
அவனுக்கு கொடுக்கப்படும்.
நீங்கள் விரும்புகிற காரியம் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? அல்லது நீங்க துன்மார்க்கமான மனுஷனாய் இருந்தால் அவன் எதிர்பார்க்கிற காரியத்தை கர்த்தர் அவனுக்கு முடிவை, துன்மார்கனுடைய முடிவை அழிவுக்கு நேராக கொண்டு போகிறதா வேதத்தில் வாசிக்கிறோம். இன்னைக்கு நீங்களும் நானும் எந்த வழியிலே நடந்து போக விரும்புகிறோம்? இன்னைக்கு எதற்காக நாம் காத்து கொண்டிருக்கிறோம்? இந்த பூமியில துன்மார்க்கமாய் வாழ வேண்டும் என்று விரும்புகிறோமா? அல்லது நீதிமானுடைய பாதையில நடக்க நாம் விரும்புகிறோமா? இலை உதிராத நீதிமான் எப்படி இருப்பானா? இலை உதிராத மரத்தை போல இருப்பானா? நீதிமான் எப்படி இருப்பான்? நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்துல தன் கனியை தந்து இலை உதிராத மரத்தை போல் இருப்பான். அப்படியான துன்மார்கன் இலை உதிர்ந்து போன வறட்சியான காலங்களில் இருக்கிறதை போல நீரற்று போன மரங்கள் செடிகள் எப்படி உலர்ந்து போயிருக்கிறதோ அப்படி அவனுடைய வாழ்க்கை உலர்ந்து போயிருக்கு. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை உலர்ந்து போயிருக்கிறதுக்கு காரணம், நீதியின் பாதையிலே ஜீவன் உண்டு என்பதை அறிந்திருந்தும் அறியாதவர்களைப் போல துன்மார்க்கத்திலே பிரியப்படுகிறதுனால. மாத்திரமல்ல, நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரத்துல நான் வாசிக்கிறோம் பாருங்க. 30வது வசனம் வாசிங்கம்மா. 30வது வசனம், நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை.
நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை, அசைக்கப்படுவதில்லை.
துன்மார்க்கர் பூமியில் வசிப்பதில்லை.
துன்மார்க்கர் பூமியிலே வசிப்பதில்லை. நீதிமான் அசைக்கப்படுவதில்லை, துன்மார்க்கர் பூமியிலே வாழ்வதே இல்லை. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னை ஆட்ட முடியாது அசைக்க முடியாதுன்னு சொல்லி. உங்களுக்கு தெரியும், ஆட்ட முடியாது அசைக்க முடியாது. இது நான் சொல்றது உங்களுக்கு சரியா விளங்குதா? ஆட்ட முடியாது அசைக்க முடியாதுன்னா எப்படி சொல்லணும்? தன் விரலை உறுதியா வச்சு என்னை ஆட்ட முடியாது அசைக்க முடியாதுன்னு சொல்லணும். ஆனா என்ன சொல்ல, என்னை ஆட்ட முடியாது அசைக்க முடியாதுன்னு சொல்லுவான். இவனே ஆடிக்கிட்டு இருக்கிறான், இவனை யாரு ஆட்டணும்? துன்மார்கனுடைய வழி அசைக்கப்பட்டு போகிறது, ஆனா நீதிமானுடைய வழியோ நிலைத்திருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாத்திரமல்ல, எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நீதிமொழிகளை நான் வாசித்த போது, சங்கீதத்தை யோசிக்கிற போது, கர்த்தர் எவ்வளவு அழகாக சாலமோன் ராஜாவோடு கூட பேசியிருக்கார் பாருங்க. காரணம் என்ன? நீங்களும் நானும் துன்மார்க்கத்தில் அழிந்து போகிறது ஆண்டவருக்கு விருப்பம் இல்லை. நீங்கள் நீதியின் பாதையில ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். இன்றைக்கு ஒரு முடிவெடுக்கலாமா? கடைசி வசனத்தை நான் வாசித்து முடிக்க போகிறேன். பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட என்ன பேசுகிறேன் பாருங்க. இந்த நீதிமானை குறித்து என்ன சொல்கிறது வாசிக்க பார்க்கலாம்.
நீதிமான்களுடைய உதடுகள்
நீதிமானுடைய உதடுகள்,
பிரியமானவைகளை பேச அறியும்.
நீதிமானுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும்.
துன்மார்க்கருடைய வாயோ மாறுபாடுள்ளது.
துன்மார்க்கருடைய வாயோ மாறுபாடான காரியங்களை பேசும். மாறுபாடு உள்ளது. நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று என்று நான் சொன்னேன். நீதிமான் எப்படி இருப்பானா? இலை உதிராத மரத்தை போல் இருப்பான். நீதிமான் என்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தர் நீதிமானுடைய வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கருடைய வழியை அழிந்து போகும் என்று சொல்லி வாசிக்கிறோம். அதனாலதான் தாவீது சங்கீதத்தை துவக்கும் போதே சொல்லுகிறார், துன்மார்கனுடைய ஆலோசனையிலே நீங்கள் நடக்காதீர்கள், துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்காதீர்கள், பாவியுடைய வழியிலே நிற்காதீர்கள், பரியாசக்கார உட்காரும் இடத்தில் உட்காராதீர்கள். இன்றைக்கு அநேக பிரசங்கிமார்கள் இந்த சிறு பிள்ளைகள் தன்னுடைய வாலிப பருவத்துக்குள்ள கடந்து வரும்போது இந்த சங்கீதத்தை அதிகமாய் பயன்படுத்தி பிரசங்கிக்கிறார்கள். ஆனால் நான் ஒரு நாள் இப்படி யோசித்தேன், ஏன் தாவீது ராஜா துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடக்கக்கூடாது என்று சொன்னார் என்றால், கர்த்தர் துன்மார்கரின் வழி அழிந்து போகும் என்றும் நீதிமானுடைய வழியை நான் அறிந்திருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய வழியை ஆண்டவர் அறிந்திருக்கிறாரா? உங்களுடைய வழிகள் ஆண்டவருக்கு நன்றாக தெரியுமா? நீங்கள் துன்மார்க்கமான வழியில கடந்து போய் கொண்டிருக்கிறீங்களா அல்லது நீதிமானுடைய வழியில கடந்து போய் கொண்டிருக்கிறீங்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள கிரியை செய்வார். இதே நீதிமொழிகளை இந்த கடைசி வசனத்துக்கு ஒரு வசனம் மேலே நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, நீதிமான் என்ன சொல்லுவாங்க, என்ன செய்வாங்க வாசித்து பார்க்கலாம்.
நீதிமானுடைய வாய் ஞானத்தை வெளிப்படுத்தும், மாறுபாடுள்ள நாவோ
வாய் ஞானத்தை வெளிப்படுத்தும், உள்ள நாவோ அறுப்புண்டு போகும்.
அறுப்புண்டு போம்.
மாறுபாடு உள்ள நாவோ யார் அவன்? துன்மார்க்கன். நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று என்று சொன்னேன். நீதிமானுடைய வாயிலிருந்து ஞானமும் அறிவும் வெளிப்படும் என்று சொன்னோம். நீதிமானுடைய தலையின் மேல் ஆசீர்வாதம் தங்கும். நீதிமானை ஆண்டவன் அப்பத்தினாலே திருப்தியாக வைப்பார் என்று வேதத்தில் நாம் வாசித்தோம். பசியினால் வருந்த விட மாட்டார். ஆனால் துன்மார்கன் அப்ப துணிக்கைக்காக இறந்து திரிகிறான் என்று இதே சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். நான் இளைஞனாய் இருந்தேன், முதிர் வயதும் உள்ளவனுமானேன், இதுவரைக்கும் நீதிமானுடைய பிள்ளைகள் அப்ப துணிக்கைக்காக இறந்து திரிகிறதை நான் பார்க்கவே இல்லை என்று சொல்கிறார். கர்த்தரை நம்பி நீதியின் பாதையில நீங்க இருந்தா ஆகாரத்துக்காக நீங்க கவலைப்பட வேண்டாம், ஜீவனுக்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம், ஆசீர்வாதத்துக்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதம் தங்கும். உங்க கூடாரத்தின் மேல் ஆசீர்வாதம் தங்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்பது சந்தேகம் இல்லை. ஒரு சின்ன ஜெபத்தோடு கூட நம்ம இந்த செய்தியை முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார், பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்வார் என்பதில் சந்தேகமே இல்லை. நாம் யாராயிருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். ஜெபிக்கலாமா? ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். பரிசுத்தமுள்ளவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கு எத்தனையோ பேர் மரண கண்ணிகளுக்கு தப்பிக்க முடியாம அல்லது நாம் இருக்கிறதை விட மரித்து போகிறது நல்லது என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, நேற்றைய தினத்தில் கூட ஒரு சகோதரியை நாங்கள் சந்தித்து பேசும்போது கர்த்தாவே, தானும் தன்னுடைய மகளும் மரணத்தை நோக்கி போக வேண்டும், விஷத்தை குடித்து சாக வேண்டும் என்று தீர்மானித்ததாக நான் கேள்விப்பட்டப்பா. அவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். மாத்திரமல்ல, இப்படி எத்தனை பேர் தன் துன்மார்க்கத்தினாலே தன்னுடைய வழியை அழிந்து போகிற வழியிலே கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த துன்மார்க்கத்தை விட்டு விலகி நீதியின் பாதையில ஜீவனை பெற்றுக் கொள்ளும்படியாக நான் ஜெபிக்கிறேன். துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கிற பதரை போல் இருக்கிறார்கள் என்று வாசிக்கிறோமே. ஆண்டவரே, காற்று பறக்கடிக்கிற பதரை போல நம்முடைய பிள்ளைகள் இருக்கக்கூடாது. நல்ல களஞ்சியத்தில் சேர்க்கப்படுகிற தானியமாய் இருக்கட்டும். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். உம்முடைய ஆசீர்வாதம் என்றென்றைக்கு நிலைத்திருப்பதாக. நீர் ஏற்கனவே ஆசீர்வதித்திருக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் அவர்களை விட்டு எடுபடாதபடி தாங்கள் காத்துக்கொள்ள துன்மார்க்கத்தை விட்டு விலகி நீதியின் பாதைக்கு வருவார்களாக. துதியும் கனமும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த ஆசீர்வதிக்கிற நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.